திலீபன் என்றாலே நமது தமிழ்நாட்டில் கிராமங்கள் தோறும் ஊருக்கு ஒரு திலீபன் இருக்காங்க. அது எப்படி என்றால், அந்த திலீபனுடைய போராட்டம் இந்த இளைஞர்களை வென்றெடுக்கப்பட்டு அவர்கள் தன்னைத்தானே தங்களுக்கு திலீபன் என்று பெயரை சூட்டிக்கொண்ட வரலாறு அது. ஒரு 20 வயது சிறுவன் தன் மண்ணை நேசித்து, மக்களை நேசித்து, அந்த மண்ணுடைய விடுதலைக்காக இவ்வளவு பெரிய தீவிரமான போராட்டத்தை எடுத்து தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டது ஒரு இதயத்தையே நொறுக்குவதாக இருக்கிறது. அதை நினைக்கும் பொழுது நமது இதயமே கனக்கிறது. இந்த போராட்டத்தை, அகிம்சை என்ற போராட்டத்தை எடுத்தாவது நமது நாட்டை வென்றெடுக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு அந்த இளைஞனுக்கு எப்படி வந்தது? அது இந்திய மண்ணில் அகிம்சையின் மூலமாக இந்தியா சுதந்திரம் அடைந்தது என்ற ஒரு தாக்கம் அவருக்கு ஏற்பட்டிருக்குமோ, அல்லது அகிம்சை என்ற ஒரு போராட்ட வடிவம் என்பது ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை காட்டிலும் மிக விரைவில் வெற்றியை தேடித்தரும் என்ற உணர்வு அவருக்கு இருந்திருக்குமா? எந்த அடிப்படையில் அவர் இந்த போராட்டத்தை எடுத்திருந்தாலும் அகிம்சை போராட்டத்தினுடைய ஒரு வடிவம் அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும். ஆனால் சிறு வயதில் தாயை இழந்து ஒரு தகப்பனார், ஆசிரியர் மகனாக தானே வளர்ந்து அறிவுசார் மாணவனாக பள்ளியில் திகழ்ந்து மருத்துவக் கல்லூரியில் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்த போது ஒரு மாணவன் வெகுண்டெழுந்து தன்னுடைய மண், தன்னுடைய மண்ணுக்கான போராட்டம், அந்த போராட்டத்தினுடைய தலைவன் தலைவர் பிரபாகரனால் வசீகரிக்கப்பட்டு அந்த உணர்வின் மூலம் வென்றெடுக்கப்பட்டு தான் இந்த போராட்ட உணர்வு அவருக்கு வந்திருக்க முடியும்னு நம்ம கருதுகிறோம்.